ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டெல்லாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு இந்த 2025ல நம்ம நண்பர்கள் கொலீக்ஸோட எப்படி வந்து ஒரு சுமூகமாக இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஏழில் நம்மளுக்கு கண்டகச்சனியாக வரப்போகிறார். அப்போ எப்படி இருக்கணுமா, ஆறிலும் ராகு வருவார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து குருவும் 10ஆம் இடத்துக்கு சென்றுவார். அவர் வந்து 4 7 கூடியவர். கன்னிக்கு குருவை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதி, அவர் மாரகாதிபதியும் கூட அப்படின்னு சொல்லலாம். அவர் கேந்திர கிரகம் ஒரு கேந்திரத்தில் வந்து உட்காரும்போது நன்மை தீமை ரெண்டுமே கலந்து நடக்கும். ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை நம்ம எப்பவும் வந்து 10ல் வந்தால் குரு பருமா இப்படிலாம் நிறைய கேள்விகள்லாம் ஓடும். தொழில் செய்கிற இடத்துல நிம்மதியாக இருக்கணும்ப்பா, வேலை செய்கிற இடத்துல. ஏன்னா நம்ம மேலதிகாரி எதனா சிறு சிறுன்னு காட்டினா கூட கூட இருக்கிறவங்க சப்போர்ட் இருந்தால் நம்ம நல்லா நிம்மதியாக வந்துடலாம். அதே போல் நண்பர்கள் வீட்டில் பிரச்சனை ஏதாவது ஒன்றுன்னா யார்கிட்டையுமே பகிர முடியாததெல்லாம் நண்பர்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம். அதனால நம்ம சொல்லுவோம், நம்ம லைஃப் பார்ட்னர்லாம் முதல்ல நண்பராக நம்ம பாவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களே பிரச்சனை ஆகிட்டா நம்ம லைஃப் எப்படி இருக்கும், ரொம்ப நரகமாகிடும். என்றைக்குமே வந்து இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் வந்து நல்ல நண்பர்கள் தான் நம்ம கூட இருக்கணும். அப்போ அந்த மாதிரி நல்ல நண்பர்களை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்போது, வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து கிருஷ்ணனுடைய வழிபாடு, நம்ம தம்பதி சீனிவாச பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை மகாலட்சுமி தாயாரோடு இருக்கிற பெருமாளை வழிபட்டாலும் ரொம்ப உங்களுக்கு நன்மையை அளிக்கும். நிறைய வெள்ளை நிற பொருட்கள் அன்னதானத்துக்கு நீங்கள் வந்து தானம் பண்ணும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பால் வந்து தானம் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து அரிசி பச்சரிசியாக வாங்கி கூட கோயிலில் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்து கொண்டு வரும்பொழுது ரொம்ப அருமையான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக காட்டலாம். சாமிக்கு தான் கொடுக்கணும் இல்லை, கஷ்டப்படுற குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பால் வாங்கி தானம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி தோறும் வந்து இதை செய்வது. அதே போல் புற்று இருக்கக்கூடிய கோயிலில் நாகராஜர் வழிபாடு, புற்று கோயில் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். புற்றுக்கு போய் அப்புறம் அப்பப்போ நீங்கள் வந்து அந்த பால் ஊற்றிட்டு வரும்பொழுதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அம்மா புற்றுலாம் கிடையாது, நீங்கள் வெளிநாட்டிலலாம் இருக்கணும்னா அந்த பாலை நம்ம வந்து இந்த நாகத்தை குடையாக வச்சுருக்க சாமியெல்லாம் இருக்காங்க இல்லையா, அங்கே அந்த பச்சை பாலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு நாகலோகமே பூமி கீழே தான் இருக்குது. அப்போ நம்ம மண் தொட்டி வச்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த மண் தொட்டிலேயே அந்த பாலை நினச்சி நம்ம ஊற்றிடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வழிபாடு பண்ணி வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி பெருமாள் வழிபாடு, அதான் சொல்லிட்டேன் சீனிவாச பெருமாள், அவரை வழிபட வழிபட உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கண்கூடாக காட்டலாம், பார்க்கலாம். இந்த இடத்துல கட் பண்ணிக்கிறீங்களா ஐயா?
ஓகே.
சீனிவாச பெருமாள் வழிபாடு பண்ண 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 நீங்கள் வந்து இந்த பலன்களை வந்து கண்கூடாக வந்து நீங்கள் இது பண்ணலாம். அதே போல் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணுங்கள். அதே போல் இந்த கை இல்லாதவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஊனமுற்றவர்களுக்கு இந்த வண்டி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கை கால் நடக்க முடியாதவங்களுக்கு அந்த வண்டி இருக்குது இல்லையா, இந்த 3 சக்கர வண்டி, அதெல்லாம் இப்போ வசதி இருக்குதுன்னா அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி, அவங்க வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுறோமோ அதெல்லாம் நம்மளுக்கு வந்து கைமேல் பலன்களை கிடைக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக அறிவீங்கன்னு. அதே மாதிரி கோயில்களில் வந்து நெய் அன்னதானத்துக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நெய் வாங்கி கொடுங்க. இந்த பிரசாதம் செய்வதற்கு அந்த நெய் வந்து பயன்படும். அந்த மாதிரி பண்ணும்பொழுது இன்னும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நெய்யாலான இனிப்பு பொருட்களை தருவதோ இல்லை வெள்ளை பொருட்களை தானம் தருவதோ, நான் சொன்ன மாதிரி தான், இல்லை பச்சரிசியாகவே வாங்கி கொடுத்தாலும் எப்படிலாம் உங்கள் சக்திக்கு பண்ண முடியுமோ இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை எங்களுக்கு இவ்வளோலாம் பண்ண முடியாதுன்னா வாயில்லாத ஜீவன்களுக்கும் பண்ணலாம். நம்மளுடைய அந்த அளவீடுகளை பொறுத்து தான் இது. ஏன்னா இது ஒரு ஒருத்தருக்கு சொல்கிறேன், இது பண்ண முடியலன்னா அது, அது பண்ண முடியல இது அப்படின்றதுனால சொல்கிறேன். ஏன்னா நிறைய பெனிஃபிட் அடையணும் எல்லாருமே அப்படின்றதுனால. ஏன்னா ஏழில் வரக்கூடிய கண்டகசனியை பார்த்து நம்ம அஞ்சி உட்காந்துடக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த பிரச்சனைகளை முன்கூட்டியே நல்லா தசாபுத்தி இருந்தால் பலன்களை நல்லா தான் கொடுக்க போகுது. இப்போ தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னும் போது அதுலேருந்து கடந்து வருவதற்கு இதெல்லாம் நம்மளுக்கு உதவி செய்யும்.